இவருக்கும் வந்து புராஸ்டேட் கேன்சர் இருந்திருக்கு. இவர் வந்து மறுக்கிறாரு சிகிச்சைய.
ம்.
அதனால நான் இத சரி பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்துடுறாரு. நூத்தி ரெண்டு வருஷங்கள் வரைக்கும் இந்த நோய் வந்து அவர் வந்து சரியாகி அவர் வாழ்ந்திருக்காரு.
ஓகே.
ஸோ அவரு ஃபாலோ பண்ண இந்த டயட் வந்து அப்ப அந்த இடத்துல ஒரு பேசு பொருள் ஆகுது. ஏன்னா கேன்சர்னு வரும்பொழுது எல்லாருமே வந்து நிதானமா நான் ஹீல் பண்ணிக்கிறதுக்கு அதுக்குரிய டயத்த குடுக்குறேன்னு உட்கார்ந்துட்டு இருக்க முடியாது.
ஆமா.
இதெல்லாம் சொல்றது என்னன்னா, கேன்சர் அதுவே தன்னை குணப்படுத்திக்கும். நீங்க நல்லா சாப்பிடணும், ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை முறைய ஃபாலோ பண்ணணும். அப்ப அதுவே அத ஹீல் பண்ணிக்கிறதுக்குரிய டயத்த நீங்க குடுக்கணும் அப்படிங்கிறாங்க. தாட் ப்ராசஸ்ல இருந்து நம்மளுடைய அன்றாட வாழ்க்கைய வந்து ஸ்லோ டவுன் பண்ணும் பொழுது, இயற்கை முறையில இது வந்து ஹீல் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் ஆனா ஆய்வுகளுடைய முடிவு என்ன சொல்லுதுன்னா, அது அவருக்கு மட்டுமே தான் பலிச்சிருக்கு அப்படின்னு சொன்னது. இந்த கேஸ் தான் அவருக்கு அப்ளை ஆயிருக்கு. அந்த லட்சத்துல ஒருத்தரா அவர் இருந்திருக்காரு.
ஓகே.
அபூர்வமா அது வந்து அவருக்கு வொர்க் அவுட் ஆயிருக்கு.
அ காக்கா உட்கார பனைமரம் விழுந்த கதையா?
சொல்றாங்க.
வணக்கம். உணவு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து, நம்ம நம்மளுக்கு ஏத்த உணவ விட, அவன் வந்து சிகப்பா இருக்கான். சிகப்பா இருக்கிறவன் என்ன சாப்பிடுறான்னு கேளு. இவங்க அழகா இருக்காங்க. அழகா இருக்கிறவங்க என்ன சாப்பிடுறாங்கன்னு கேளு. இவங்க தோல் மினுமினுப்பா இருக்கு. அதுக்கு என்ன சாப்பிடுறாங்கன்னு கேளு. சமந்தா என்ன சாப்பிடுறாங்கன்னு தெரிஞ்சு அத சாப்பிடுறது தான் வந்து அப்ப அப்பதான் வந்து நம்ம சமந்தா மாரி ஆக முடியும் அப்படின்னு நம்மளுக்கு நம்ம டயட்ட விட அடுத்தவர்களுடைய டயட் மேல வந்து நம்மளுக்கு ஒரு தீராத ஆர்வம் ஒண்ணு உண்டு. ஒருத்தர் வந்து ஒரு நூறு வயச தாண்டிட்டாருன்னா, அவர் வந்து என்ன சாப்பிடுறாரு? அப்ப அதே மாரி நம்மளும் சாப்பிட்டா வந்து நூறு வயசு வரைக்கும் இருந்துற முடியும். இப்படி அ உணவுக்கும் நம்மளுடைய அந்த நோய்வாய்ப்படுதல், இல்ல ஒரு ஆயுள் இது எல்லாத்துக்கும் வந்து நம்ம அடுத்தவங்கள ஃபாலோ பண்ணா அதே மாரி ஆயிடலான்னு ஒரு எண்ணம் அ நம்மளுக்கு உண்டு. இத பேஸ் பண்ணி நெறைய டயட்ஸும் வந்து வந்திருக்கு. இப்ப மெடிட்டரேனியன் டயட் அப்படின்னு மத்திய தரைக்கடல் பகுதியில இருக்கக்கூடிய கிரீக்க அந்த பகுதி நாடுகள்ல இருக்கிற மக்கள் வந்து அவங்க சந்தோஷமா இருக்காங்க. அவர்களுடைய ஆயுள் வந்து நீண்ட ஆயுள் இருக்கு. அப்ப அவங்க என்ன சாப்பிடுறாங்கன்னா, மெடிட்டரேனியன் டயட்ட வந்து அப்படியே நம்ம சாப்பிடணும் அந்த மாரி. சமீபத்தில அ எனக்கு வந்து கேன்சர் வந்துச்சு. அந்த கேன்சர வந்து நானே ஒரு டயட்ட கண்டுபிடிச்சு, அந்த கேன்சர்லேருந்து நான் மீண்டு வந்திருக்கேன் அப்படின்னு ஒரு ஒரு தாத்தா ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அந்த தாத்தா சொன்னது உண்மையா அப்படின்னு ஹார்வர்ட் அந்த மொத்த டயட்டையும் வந்து அக்குவேர் ஆணிவேரா பிரிச்சு அவர்களுடைய முடிவ சொல்லியிருக்காங்க. அத பத்தி வந்து நம்ம விரிவா பேசலாம். வணக்கம் சோபனா.
வணக்கம் சிவா.
முதல்ல அந்த தாத்தாவுக்கு வந்து என்ன நடந்துச்சு? அவர் எப்படி வந்து பாப்புலர் ஆகுறாரு?
ஆனாரு.
ம்.
அவரு அறுபத்தி ஒன்பது வயசுல அவருக்கு வந்து புராஸ்டேட் கேன்சர் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க.
ம்.
உடனே அவருக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா இப்ப மேற்கு நாடுகள பொறுத்தவரைக்கும் கேன்சர்ன்னு கண்டுபிடிச்சுட்டா இமிடியேட்டா ஆன்காலஜிஸ்ட் தான் பார்க்கணும். அதுபடி அவர் பார்க்குறாரு. அவங்க அந்த கிளாண்ட ரிமூவ் பண்ணணும். ஆ கீமோதெரப்பி எடுக்கணும். இதனால வந்து யூரின வந்து அடக்க முடியாம போகிற பிரச்சனை வந்து வர்றதுக்கான பாசிபிலிட்டி இருக்குங்கிறத அவங்க சொல்லும் பொழுது அவர் அதை முற்றிலும் மறுக்கிறார்.
ம். ம்.
நான் இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு போக மாட்டேன். நானே வந்து ஒரு என்னுடைய டயட்ட சரி பண்ணி நான் இந்த வியாதிய சரி பண்ணிக்கிறேன். இயற்கை வழியில இத சரி பண்ணிக்கிறேன்னு சொல்லி அவர் மூவ் ஆன் ஆகுறாரு.
ம். இல்ல நம்ம வந்து இங்க ஆக்சுவலா புரோஸ்டேட் கேன்சர பத்தியே வந்து இப்ப ஏன்னா இந்தி இந்திய ஆண்களுக்கு பெரும்பாலும் அத பத்தின விழிப்புணர்வே இருக்கிறதில்ல.
கிடையாது.
அமெரிக்கால வந்து அது ஒரு ஸ்டாண்டர்ட் ரொட்டீன் புரொசீஜர். நீங்க நாற்பது வயசுக்கு மேல இது பண்ணிட்டீங்கன்னா, <clears throat> கண்டிப்பா நீங்க வந்து புரோஸ்டேட் டெஸ்ட் பண்ணணும்.
டெஸ்ட். கண்டிப்பா பண்ணிக்கணும்.
எனக்கு தெரிஞ்சே இப்ப எங்க தாத்தா அம்மா சைட்ல ஒருத்தர் வந்து டைரி எழுதுவாரு.
ம்.
அவருடைய டைரி குறிப்புல வந்து ஒரு அறுபது வயசுக்கு மேல அவருக்கு வந்து இந்த சிறுநீர் அடக்க முடியாத அந்த பிரச்சனை இருக்கிறத வந்து எழுதியிருக்காரு.
இருந்திருக்கு.
ஆனா அவங்க வந்து அத போய் ஒரு டாக்டர் கிட்ட கேட்டோ, இல்ல அதுக்கு அதுக்கு என்ன பண்ணணுமோ அந்த மாரி அவங்க பண்ணிக்கவே இல்ல.
தெரியல.
புரோஸ்டேட்ங்கிறது ஆண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு. அது கிட்டத்தட்ட ஆ கிட்னிலேருந்து சிறுநீர் பிரிஞ்சு இறங்கி வர்ற பாதையில அத சுத்தி வளர்ந்திருக்கும். அந்த பாதைய சுத்தி வளர்ந்திருக்கும். அது வயதாகும்போது, வீங்கும்போது உங்களுடைய சிறுநீர் பாதைய அது அடைச்சிரும் அது.
அடைக்கும்.
<clears throat> அப்ப இத வந்து நீங்க அ மருத்துவர்கள் கிட்ட போய் உங்களுக்கு ஒரு ஐம்பது வயசுக்கு மேல ஆயிடுச்சு அப்படின்னா, வருடத்துக்கு ஒரு தடவ போய் நீங்க டெஸ்ட் பண்ணிக்கணும். அதுல வந்து ஆண்களுக்கு எப்படி வந்து பெண்களுக்கு அ மார்பக புற்றுநோய் வந்து ஒரு காமனான விஷயமோ, கருப்பை வாய் புற்றுநோய் ஒரு காமன் இது பொதுவான விஷயமோ, அந்த மாரி ஆண்களுக்கு புரோஸ்டேட் கேன்சர் வந்து ஒரு காமனான விஷயம். என்ன பிரச்சனை அப்படின்னா, இத வந்து ஒரு வெளியில கூட சொல்ல முடியாது.
ம்.
புரோஸ்டேட் கேன்சர் கூச்சப்பட தான் அ செய்வாங்க அப்படிங்கிறதுனால, நெறைய பேர் வந்து கொஞ்சம் அ தயக்கப்பட்டுக்கிட்டு, இது இப்படி ஒரு பிரச்சனை இருந்தா டாக்டர் கிட்டவே போறதுக்கு பயப்படுற மாரியான ஒரு வியாதி தான் அது.
கூச்சப்படுவாங்க. ம். சரி.
ஆ சொல்லுங்க.
அ அந்த மாதிரி இவருக்கும் வந்து புராஸ்டேட் கேன்சர் இருந்திருக்கு. இவர் வந்து மறுக்கிறாரு சிகிச்சைய.
ம்.
அதுக்கப்புறமா அவருக்கு ஆர்த்ரைட்டிஸும் இருந்திருக்கு.
ம்.
ஆனா அவர் வந்து ஒரு ஓடும் பயிற்சி ரெகுலரா பண்ணக்கூடியவர். அதனால நான் இத சரி பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்துடுறாரு. நூத்தி ரெண்டு வருஷங்கள் வரைக்கும் இந்த நோய் வந்து அவர் வந்து சரியாகி அவர் வாழ்ந்திருக்காரு.
ஓகே.
ஸோ அவரு ஃபாலோ பண்ண இந்த டயட் வந்து அப்ப அந்த இடத்துல ஒரு பேசு பொருள் ஆகுது. அவர் வந்து இது மேக்ரோபயோட்டிக் டயட் அப்படிங்கிற ஒரு பேர் குடுக்குறாங்க இதுக்கு. இது வந்து ஜப்பான்ல இருந்து வந்த கான்செப்ட்.
ம்.
ஜப்பான்ல இருக்கிற குஷி அப்படிங்கிற ஒரு சயின்டிஸ்ட் வந்து இது சம்மந்தமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்லயே புத்தகம்லாம் எழுதியிருக்காரு. அவர் வந்து ஒரு டயட்ட பரிந்துரைக்கிறார். என்ன அப்படின்னா, ஹோல் கிரெயின் முழுசா நீங்க எடுக்கணும்.
ம்.
ம் நீங்க அத பாலிஷ் பண்ணி வி அந்த முளைய நீக்குன கிரெயினா அது இருக்கக்கூடாது. இது லிட்டரலா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஹோல் ப்ரவுன் ரைஸ்.
ம். ம்.
அதுவும் நீரும் தான் இத சாப்பிடணும் அப்படிங்கிற அளவுக்கு அது ஒரு கடுமையான ஒரு டயட்டா இருக்கு. அந்த டயட்ல வந்து கூடவே என்னன்னா லைஃப் பிராக்டிசஸ்.
ம்.
நீங்க வந்து ரேடியேஷன் கிட்ட போக்கூடாது.
ம்.
ரேடியேஷன்னா சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ கிடையாது. நீங்க ஃபோனே யூஸ் பண்ணக்கூடாதுங்கிற அளவுக்கு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்கணும்.
ம்.
ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னர்ஸ், ஜாகரி வஸ்துக்கள் இதெல்லாம் எதுவுமே, ஆல்கஹால் எதுவுமே சாப்பிடாம இருக்கணும்.
ம்.
உடற்பயிற்சி செய்யணும். இந்த மாதிரியான விஷயங்களையும் அதில ஆட் பண்றாங்க.
ஓகே.
அந்த டயட்டோட சேர்ந்து வாழ்வியலையும் அவங்க வந்து ஒரு பயிற்சியா ஒ ஒரு ஹோலிஸ்டிக் வியூவா குடுக்குறாங்க.
ம்.
அந்த டயட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, கார்போஹைட்ரேட் அதிகமா இருக்கணும்.
ஓகே.
அதுக்கு அடுத்து புரதம். லிப்பிட் வந்து இருக்கவே கூடாது.
ம்.
லோ, வெரி வெரி லோ இல்லன்னு சொன்னா இல்லாம இருந்துட்டா கூட பெட்டர்ங்கிற மாதிரி சொல்றாங்க. குறிப்பா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, அது ஒரு லிட்டரலி அது ஒரு வீகன் டயட் தான்.
ம்.
அ பால், தயிர், பட்டர், மாமிச உணவுகள் எல்லாத்தையும் தவிர்க்க சொல்றாங்க.
ம்.
அது போக வெள்ளை சர்க்கரை, வெள்ளை உப்பு இந்த மாதிரியான விஷயங்களையும் என்டையரா வந்து தவிர்க்கணும்.
ஓகே.
அப்ப என்னதான் சாப்பிடணும் அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? அதிகப்படியான அரிசி, முழு அரிசியா, பட்டை பாலிஷ் பண்ணாத ரைஸு, அதுக்கப்புறமா பருப்பு வகைகள், கட்டாயம் பீன்ஸ், டெய்லி பீன்ஸ் சாப்பிடணும்.
ம். ம். ம்.
அதில் உடனே அதோடு சேர்ந்து கொ- கொண்டக்கடலை இந்த மாதிரியான ரகங்கள், அப்புறமா கடல்ல இருந்து கிடைக்கக்கூடிய சில வகை கடற்பாசிகள், இதெல்லாம் தான் இதில் அலௌடாக இருந்திருக்கு.
ம். ம்.
இந்த டயட்டை சாப்பிட்டு இவர் வந்து குணமாயிடுறாரு. உடனே மருத்துவ உலகத்துக்கு வந்து ஒரு ஒரு நேகிங் வரும் இல்லையா, உண்மையாகவே இந்த டயட்டில் வந்து இம்பேக்ட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவரையே வந்து ஒரு இவர் சாப்பிட்ட டயட்டையும் லைஃப் ஸ்டைலையும் ஒரு கோஹாட்டாக எடுத்துக்கிட்டு அதை வந்து அடுத்து சில கேன்சர் பேஷண்ட்ஸினுடைய குழுவாக அவங்கள பிரிச்சுக்கிட்டு அதை கொடுத்து பார்த்துருக்காங்க.
ம். ம்.
கொடுத்து பார்த்தப்போ பேங்க்ரியாட்டிக் கேன்சர் இருக்கிறவங்கள ஒரு பகுதியாகவும், prostate cancer இருக்கிறவங்கள ஒரு பிரிவாகவும் பிரித்து இதை வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பேங்க்ரியாட்டிக் கேன்சர் இருந்தவங்க யாருக்குமே எந்த விதமான குணமும் கிடைக்கல. அந்த ஸ்டடி நம்பர் மு முழுக்க இறந்து போயிடுறாங்க அவங்க.
ஓகே.
அதே போல் ப்ராஸ்டேட் கேன்சரில் எடுத்தவங்களுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாருக்குமே க்யூர் ஆகலை. பட் ஆனால் ஸ்லோ டவுன் ஆயிருக்கு. That மீன்ஸ் that effects வந்து கொஞ்சம் கொஞ்சம் நீட்டிச்சிருக்கு.
ம்.
ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒன் இயர் டைம் டிஃப்ரென்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து கிடச்சிருக்கு. இதை தான் வந்து அந்த அவங்களுடைய ஆராய்ச்சியின் முடிவு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த டயட்டு தான் காரணம்னு சொன்னால் அது அவருக்கு மட்டுமே பலிக்கக்கூடிய ஒரு ஒரு முடிவாக இருக்குது.
பொருந்தக்கூடிய.
ரெண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னா, போதுமான கோஹட்டே எடுக்க முடியல.
ம்.
ஏன்னா கேன்சர்னு வரும்பொழுது எல்லாருமே வந்து நிதானமாக நான் ஹீல் பண்ணிக்கிறதுக்கு அதுக்குரிய டயத்தை கொடுக்குறேன்னு உட்காந்துட்டு இருக்க முடியாது.
ஆமா.
எந்த டாக்டருமே வந்து அதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் தான் வந்து நம்ம அதனுடைய வளர்ச்சியை நிறுத்தணுங்கிறது தான் அதனுடைய முக்கிய கட்டம்.
வார் ஃபுட்டிங்ல போர்க்கால அடிப்படையில செயல்பட்டா தான்
அது வந்து கேன்சர் ட்ரீட்மெண்ட். இதில் சொல்கிறது என்னென்னா, கேன்சர் அதுவே தன்னை குணப்படுத்திக்கும். நீங்கள் நல்லா சாப்பிடணும், ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை முறையை ஃபாலோ பண்ணணும், அப்போ அதுவே அதை ஹீல் பண்ணிக்கிறதுக்குரிய டயத்தை நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க.
ம்.
இப்போ அந்த டைம்ங்கிறது எல்லாருக்கும் கொடுக்க முடியாது, கரெக்டாக? ஸோ
ஆனா நிஜமா அப்படி நடக்குமா? கேன்சர் சரியாகிறது?
அது ரொம்ப ரொம்ப சாத்தியக்கூறு கம்மி, ஆனால் நடக்கும். நம்ம வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்.
லட்சத்தில் ஒருத்தருக்கு கேன்சர் தானாக குணமாகும்.
ம்.
பட் யார் அந்த லக்கியஸ்ட் பர்சனுங்கிறது நம்ம சொல்ல முடியாது. அதே மாதிரி எந்த உறுப்பில் வரணும்னு ஒன்று இருக்குது.
ம்.
இப்போ மூளையில் கேன்சர் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒன் இயரில் அது க்யூர் ஆகுதுன்னா அந்த ஒன் இயர் டைமில் எவ்வளோ நியூரான் இழந்ததோ அந்த நியூரான் என்ன பணியை செய்யுதோ அது உங்களுக்கு லாஸ்ட் த ஆக்டிவிட்டி தான். இப்போ பேசக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய நியூரான்கள் சிதைவடைஞ்சிருந்தா உங்களுக்கு பேச்சு திறன் முற்றிலும் போயிடும்
ஆமா. கேன்சர் குணமாயிரும். ஆனா பேசக்கூடிய திறன் போயிடும்.
போயிடும். இப்போ இதே மார்பகத்தில் வருதுன்னு சொல்லும்பொழுது தானாக குணமாக இருந்தால் கூட அந்த டிஷ்யூவோடு அது போயிருக்கும். அது நமக்கு பெரிய அளவில் செயல்பாட்டில் இருக்காது.
ம்.
ஸோ எங்கே கேன்சர் வருது, அதனுடைய தாக்கம் என்னங்கிறத பொறுத்தும் இது தீர்மானம் ஆகும். பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுடைய ஓன் இம்யூன் சிஸ்டமே வந்து சில சமயம் கேன்சரை வந்து சரி பண்ணும். ஏன்னா கேன்சர் செல்லுங்கிறது நம்ம உடம்புலேயே இருக்கக்கூடிய பிழையான செல்கள் தான். அதை நீக்கக்கூடிய ஒரு மெக்கானிசம் நம்ம இயற்கையிலேயே இருக்குது.
ம்.
பட் அதுவே கொஞ்சம் ஓவர் ஆக்டிவேட் ஆகி கேன்சரை குணப்படுத்தவும் வாய்ப்பு இருக்குது. இது வந்து தானாக நடந்தால் லட்சத்தில் ஒருத்தருக்கு தான். இப்போ கேன்சரினுடைய சிகிச்சையில் பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமைஸ்டு தெரப்பிஸ் வந்துருச்சு.
வைரல் தெரபி வந்திருக்கு.
நம்மளுடைய இம்யூன் செல்ஸையே நம்மளுடைய கேன்சர் செல்ஸ்க்கு எதிரா திருப்பி விடுறாங்க.
ம்.
பட் அதெல்லாம் எப்படின்னா டெய்லர் மேடு.
ஆ.
எனக்கு என்ன கேன்சர் வந்திருக்கு? என்னுடைய ஒரிஜினல் செல் எப்படி இருக்கு? அப்படிங்கிறத நம்ம ஏஐ கிட்ட குடுத்து எனக்காகவே ஒரு மெடிசின தயார் பண்ணி நான் மட்டுமே அத போட்டுக்க முடியும்.
பிரத்யேக சிகிச்சை முறைகள்.
அதேதான். எனக்காக தச்சது, எனக்காக தயாரிச்ச மருந்து. அத வேற யாருக்கும் பெரும்பாலானவங்களுக்கும் அத நம்ம பெருசா பயன்படுத்திற முடியாது. எஃபெக்டிவா இருக்காது. இது மாரி நெறைய அதனுடைய இலக்குகள் வந்து வேற திசையில போயிட்டுருக்கு. பட் இவர் சொல்ற ஒரு ஹோ ஹோலிஸ்டிக் வியூ என்னன்னா, நம்ம ஸ்லோ டவுன் பண்ணணும். நம்மளுடைய தாட் ப்ராசஸ்லேருந்து நம்மளுடைய அன்றாட வாழ்க்கைய வந்து ஸ்லோ டவுன் பண்ணும் பொழுது, இயற்கை முறையில இது வந்து ஹீல் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் ஆனா ஆய்வுகளுடைய முடிவு என்ன சொல்லுதுன்னா, அது அவருக்கு மட்டுமே தான் பலிச்சிருக்கு அப்படின்னு சொன்னது. இந்த கேஸ் தான் அவருக்கு அப்ளை ஆயிருக்கு. அந்த லட்சத்தில ஒருத்தரா அவர் இருந்திருக்காரு.
ஓகே.
அபூர்வமா அது வந்து அவருக்கு வொர்க் அவுட் ஆயிருக்கு.
அ காக்கா உட்கார பனைமரம் விழுந்த கதையா ம்.
சொல்றாங்க. ஏன்னா இந்த டயட் வந்து அத எடுத்த எந்த பேஷண்ட்ஸ்க்குமே பெரிய அளவுல ஒரு பலன தரல. இயற்கையாவே நீங்க காமா இருக்கீங்க, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்கீங்க, நல்ல ஒரு ஃபுட்ட சாப்பிடுறீங்க. பிளஸ் உங்க தட்டுல இருக்கிற ஃபுட்ல என்ன இருக்குங்கிற கவனத்தோட எப்பவும் இருக்கீங்கங்கும் பொழுது, உங்களுடைய ப்ராசஸ் வந்து உங்களுடைய it will take little bit slower தானே.
ம்.
நம்மளுடைய நோய் வரக்கூடியத நீங்க தள்ளி போடலாம். இதுலயுமே அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, இந்த டயட்ட வந்து எலிகளுக்கெல்லாம் குடுத்து பார்த்துருக்காங்க.
ம்.
அப்படி குடுக்கும் பொழுது கேன்சர் வர்றதுக்கான ரிஸ்க் குறைஞ்சிருக்கு. அத அவங்க மறுக்கல.
ம்.
கேன்சர் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து கம்மியா இருந்திருக்கு.
ஆனா, இது எதுவுமே புதுசு கிடையாது தானே! நீங்க வந்து ஒரு ஹெல்த்தியா சாப்ட்டு, எக்சர்சைஸ் பண்ணி, அ அமைதியா இருந்து, இன்னொன்னு செல்ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது.
நம்ம ஏற்கனவே சாதாரணமா சொல்றது. இருந்தா
செல்ஃபோன் எங்கேயாவது காடு, கரை, கம்மாயின்னு அங்க போய் தான் இருக்கணும்.
<chuckles> இருக்கணும்.
ஆப்வியஸா வந்து மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும். நீங்க செல்ஃபோன் இல்லனாலே பாதி ஸ்ட்ரெஸ் கிடையாது. சோ இப்படி இருக்கும்போது இது எல்லாமே ஒரு பிரிவென்டிவ் ஆக்ஸிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் கம்மி உடம்புல.
திருப்பி நம்மள ரிட்டர்ன் பண்ண சொல்றது தான். இது வந்து அந்த இப்ப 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 ஒருத்தர் இப்போ சமீபத்தில வந்து விளையாட்டு வீரர் சித்துவோட மனைவிக்கு வந்து கேன்சர் வந்தப்போ, அவங்க வந்து இந்த மாதிரி அ லோ கார்போஹைட்ரேட் டயட் சாப்பிட்டு குணமாச்சுன்னு சொன்னாங்க.
ம். ஆ ஒரு க கான்ட்ரோவர்சியே ஆச்சு.
ஆனா மருத்துவர்கள் வந்து அதுக்கு கடும் கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. அங்க என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, அவங்க கேன்சருக்குரிய அறுவை சிகிச்சை பண்ணிக்கிட்டு, ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்துட்டு, கூடவே அலாங் வித் this இந்த வெஜிடேரியன் பிளஸ் அந்த மஞ்சள், வேப்பிலை சேர்ந்த டயட்ட அவங்க எடுத்திருக்காங்க.
ம்.
ஆனா அவங்க அது மொத்தத்தையும் மறைச்சுட்டு இத மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிட்டாங்க. இப்ப இது எப்படி பீப்பிள டர்ன் பண்ணும்னா, நா நாட்டு வைத்தியம் பண்ணா சரியாயிரும்.
இதெல்லாம் எதுவும் பண்ண வேணாம். நான் நேரா மஞ்சள மட்டும் அரைச்சு முழுங்கிக்குவேன்.
அ. சாப்பிட்டா சரியாயிடும். இந்த மாதிரியான வழியில அது பாதைய திருப்புது. நம்ம நியூஸ் வந்து அப்படித்தானே எப்பவுமே வரும். முழுசா போய் சேராது. அது மாதிரியான ஒரு விஷயமா தான் இது திரும்புது. இது உண்மையிலே இந்த டயட்ட, இந்த ஸ்ட்ரெ ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்கக்கூடிய லைஃப் ஸ்டைலுங்கிறது என்ன பண்ணியிருக்குன்னா, மிருகங்கள்ல கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்ப ரொம்பவே தடுத்திருக்கு. அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, ஒரு குறிப்பிட்ட கேன்சர தான் ஸ்லோ டவுன் பண்ணுது.
ம்.
பிரெஸ்ட் கேன்சர இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட விஷயம் தான். அதுக்கு வேற ஏதாவது காரணம் இருக்காங்கிறத கூட நம்ம இன்னும் ஃபர்தரா ஆராயணும். பட் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி எனக்கு வந்துருச்சுன்னு சொன்னா நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க மாட்டேன்.
ம்.
இந்த டயட் மூலமாவே நான் சரி பண்ணுவேன்னு இந்த தாத்தா மாரி இன்னொரு நூறு பேர் குதிச்சிருந்தாங்கன்னா, அந்த தொண்ணூத்தொன்பது பேரும் இறந்திருக்க தான் வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு. ஆமா.
அது அவருக்கு மட்டும் தான் பலிச்சிருக்குங்கிறது தான். இப்ப நம்ம இந்த வீடியோ மூலமா சொல்ல வர விஷயமும் அதுதான். நல்லா சாப்பிடணும், நம்ம டயட்ல டயட் கான்ஷியஸா இருக்கணும், ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்கணும், எக்சர்சைஸ் பண்ணணும்.
ஆரோக்கியமான வாழ்க்கை முறை இருக்கணும்.
இது எதுவுமே நம்ம நோ சொல்ல முடியாத விஷயம். இப்ப நம்மளுடைய இந்த யந்திரமயமான வாழ்வு, நகரமயமாக்கல், நம்ம குளோபலைசேஷன் எல்லாமே நம்ம வேகத்த வந்து ரொம்ப, ரொம்ப, ரொம்ப அதிகப்படுத்தியிருக்கு. அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதுக்கு இடையில வந்து ஓய்வு எடுக்கக்கூடிய டெக்னிக்ஸையும் நம்ம கத்துக்கணும்.
ம்.
இதெல்லாம் நம்ம கட்டாயம் செய்யணும். பட் நோய் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா, இது மாதிரியான அ பரிட்சார்த்த முயற்சிகள்ல இறங்குறேன் பேரு வெள்ளின்னு நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கக்கூடாது.
அப்ப போய் பண்ணிட்டு இருக்கக்கூடாது.
பிளஸ் அத நாலு பேருக்கு பரிந்துரைக்கக் கூடாது. அது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்.
நான் இத சாப்பிட்டேன், எனக்கு சரியாயிடுச்சு. இதுதான் ட்ரீட்மென்ட் மெத்தட் அப்படின்னு சொல்லி இது ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துக்க கூடாது. ஏன்னா இது நீங்க சொன்ன மாதிரி எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். பட் ஏன் இத அவ்ளோ பெரிய ஒரு பல்கலைக்கழகம், ஒரு மருத்துவ பல்கலைக்கழகம் இத பண்ணுது அப்படின்னு சொன்னா, உறுதியா அத மறுக்க விரும்புறாங்க. இப்ப இந்த பேப்பர நீங்க எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா, முதல் ஒரு ஆறு பத்திகள் பார்த்தீங்கன்னா, அந்த டயட்ட பத்தி புகழ்ந்து எழுதி அதனுடைய நன்மைகள எழுதும் பொழுது நம்ம நம்ப ஆரம்பிச்சுருவோம்.
ம்.
இப்படிதான் நம்ம பேப்பர தூக்கிட்டு நம்மகிட்ட வந்து கேட்க வரவங்க இருப்பாங்க இல்லையா? அவங்களும் சொல்லுவாங்க, "பாருங்க, நீ படிச்சியா?
முழுசா படிச்சியா நீ?
நீங்க பார்த்தீங்களா இந்த பேப்பர்ன்னு கேட்பாங்க. ஆனா கடைசி பத்தியில ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. போதுமான அளவு வந்து கோஹார்ட்டும் கிடைக்கல. இது யாருக்கும் பலன் அளிக்கல. பெரிய அளவுல வந்து இதனுடைய ரிசல்ட்ஸ் வந்து இம்பாக்ட்ஃபுல்லா இல்லங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இத நிரூபிக்கணுங்கிறதுக்காகவே அவங்க மெனக்கெட்டு இந்த முயற்சிய பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ அத நம்மளும் சொல்ல வேண்டியது வந்து ஒரு அத்தியாவசியமான கடமையாகுது.
நிச்சயமா. அது அந்த அ இதுல ஜூலியஸ் சீசர்ல வந்து ஆண்டனி அந்த பேசும்போது எல்லாத்தையும் சொல்லிட்டு and Brutus is a honourable man அந்த மாரி இருக்கும்னு நெனைக்கிறேன்.
<laughs>
அந்த பேப்பர்ல இது எல்லாத்தையும் புகழ்ந்து பேசிட்டு ஆனா அதுல ஒண்ணும் இல்ல.
<laughs>
கீழ போட்டுரு அப்படின்னு.
இல்ல பொதுவா நம்ம மேல முன்வைக்கிற ஒரு குற்றச்சாட்டு என்னவா இருக்குன்னா, நீங்க வந்து ஆங்கில மருந்துகளுக்கு சப்போர்ட் பண்றீங்க, வேக்சின்ஸ்க்கு சப்போர்ட் பண்றீங்க.
<coughs>
நீங்க வந்து பெரும் முதலாளிகளுடைய கைக்கூலிகள் அப்படின்னெல்லாம் சொல்றாங்க.
பிக் ஃபார்மா.
பட் விஷயம் என்னன்னு சொன்னா, எல்லாமே வந்து அப்படி அதுல தப்பு நடந்திருக்குன்னா, அந்த தப்பையும் நம்ம சொல்ல தான் செய்றோம். அதே மாதிரி இந்த ஆரோக்கியமான வாழ்வு, ஆரோக்கியமான இயற்கை வாழ்க்கை வாழ்வு முறைக்கெல்லாம் எதிரானவங்க நம்ம கிடையாது. பட் இது வந்து ஒரு இது மட்டுமே தான் நான் செய்வேன்.
ம்.
இல்லன்னா அத மட்டுமே தான் செய்வேன். ரெண்டையுமே புடிச்சுட்டு தொங்கக்கூடாது. இப்ப நான் சாப்பாடே சாப்பிட மாட்டேன். நான் எல்லாத்துக்கும் விட்டமின் டேப்லெட்ஸா எடுத்துக்கிறேன். இப்ப இந்த டயட்ல பார்த்தீங்கன்னா, அவங்களே அதையும் பதிவு பண்றாங்க. Scurvy, vitamin D deficiency, vitamin B twelve
ஆமா. வெறும் அரிசியும் இதுவும்னா எந்த விதமான வைட்டமின் சியும் உங்களுக்கு கிடைக்காது.
எல்லாமே டிஃபிஷியன்ட் ஆகும்.
ம்.
குறிப்பா விட்டமின் டி சிந்தசிஸ் இல்லாததுனால எலும்புகள் நொ நொறுங்கிரும்.
ம்.
இப்ப அவருக்கு ஆர்த்ரைட்டிஸ் இருந்திருக்கு. அப்ப என்ன ஆயிருக்கு? இவரு மொட்டு மொத்தமா இவருடைய ஃபேட் கன்டென்ட்ட உள்ள நிறுத்தும் பொழுது, அவருடைய ஸ்டீராய்ட்ஸ் வந்து குறைஞ்சு, அவருக்கு இன்னும் அது வந்து எதிரா தான் போகும். உள்ள இருக்கக்கூடிய இயற்கையான ஸ்டீராய்ட்ஸ் வந்து அவருக்கு கிடைக்காம இருந்திருக்கு. ஸோ இது மாதிரி வந்து டர்ன் ஆகவும் அவர் அது சம்பந்தமான ஸ்டடீஸ் அவங்க பார்க்கல.
பண்ணல. இந்த டயட்ட மட்டும் எடுத்துக்கிட்டு அது என்ன பண்ணுது அப்படிங்கிறத மட்டும் தான் பார்த்திருக்காங்க.
அது இது மாதிரி நமக்கு உள்ளக்குள்ள வந்து சரிவிகிதமா உணவு போகணும். நான் வெறும் மாத்திரைய மட்டுமே சாப்பிடுவேன். அவங்களே இத பரிந்துரைச்சிருக்காங்க. இது வந்து வளரும் குழந்தைகளுக்கான ஒரு டயட் கிடையாது. இது வந்து ரொம்ப முதியவங்களுக்கான டயட்டு. ஒரு நாப்பதுக்கு மேல, ஐம்பதுக்கு மேல தான் இத நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணணும். இந்த மாரி பல கன்ஸ்ட்ரெயின்ட்ட வைக்கிறாங்க. எப்பவுமே வந்து நீங்க இது ஒன்னையே பண்ணுவேன் அப்படின்னு ஒண்ணுல போனாலே அது வந்து it's a ப்ராப்ளம் தான்.
சிக்கல் தான்.
நம்ம ரெகுலரா எ எல்லாம் கலந்து தான் நம்ம உடம்பு நம் பல நூறு வருஷமா நம்ம அப்படி பழகிட்டோம். எல்லாமே சாப்பிட்டு கலந்து. திடீர்னு நான் ஒன்ன முற்றிலுமா ஒதுக்குறேன். அது கொழுப்பானாலும் சரி, கார்போஹைட்ரேட் ஆனாலும் சரி, சைவமானாலும் சரி, அசைவமானாலும் சரி, நீங்க எதுலயுமே வந்து ஒ- ஒரு விஷயத்த முற்றிலும் ஒதுக்குறேன் அப்படிங்கிறது எதுக்குமே தீர்வாகாது.
ஆனாலும் சரி.
அது மறுபடியும் ஒரு தடவ ஆய்வுபூர்வமாவே நிரூபிச்சுட்டாங்க.
நிச்சயமா. பார்க்கலாம். ஸோ இந்த அவங்க சாப்பிடுறத நான் அப்படியே சாப்பிடுறேன் அப்படிங்கிறது மேபி அவங்களுக்கு வேலை செஞ்சிருக்கலாம். உங்களுக்கு வேலை செய்யணும்னு எந்த விதமான அவசியமும் அ கிடையாது. உங்க வாழ்க்கை முறைக்கு உங்களுக்கு எந்த உணவு ஒத்துக்குதோ, எது புடிக்குதோ அத அளவா சாப்பிட்டீங்கனாலே இங்க வந்து பாதி பிரச்சனை கிடையாது. நன்றி சோபனா.
நன்றி சிவா.